அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கார்த்திகை தீபம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கோயிலுக்கு போயிட்டு தீபம் போட்டு வரலான்னு எல்லா கோயிலுக்கும் மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு போயிட்டு போனோங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரே மழை தூறல் தான். இருந்தாலும் அந்த கிளைமேட்டுக்கும் ஃபுல்லாக நல்லா நெல் நடவு நட்டிருக்காங்களா, அப்புறம் கிளைமேட்டுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. சரி ஒரு வீடியோ எடுப்போம், இதை பார்த்துட்டு சும்மா போகிறதுக்கு மனசு வரல, அதனால் ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு நாங்களும் ஒரு வீடியோ எடுத்துட்டுங்க. இன்னைக்கு பெரியவன் ஸ்கூலு பெரியவன் போயிட்டா, சின்னவன் பால்வாடி இருக்குது, இருந்தாலும் பசங்க யாரும் வரல. சரி இந்த மழையில் கொண்டு போய் விடாட்டின்னு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வர பார்த்தீங்கன்னா மணி 5 மணி. 5 மணிக்கு எங்கள் ஊரில் பிள்ளையாருக்கெல்லாம் பொங்க வைப்பாங்க. பிள்ளையாருக்கு பொங்க வைக்கிறதுக்கு விறகு எல்லாமே நனைஞ்சு போச்சுங்க. சரி அடுப்பில் வைக்க முடியாது, கேஸ்லேயே வச்சுக்கலான்னு கேஸ் அடுப்புலேயே வச்சுட்டுங்க. கேஸ் அடுப்பில் வைக்கிற போது பார்த்திங்கன்னா பொங்கல் நல்லா பால் மாதிரி அழகாக வந்துருச்சு. விறகு அடுப்பில் வச்சோம்னா கொஞ்சம் இந்த சாம்பலெல்லாம் போய் அப்பப்போ உழுகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரையான் இருக்குது. இது கேஸில் வைக்காம புகையில்லையில, அதனால் நல்லா பால் மாதிரி பொங்கி அழகாக வந்துருச்சுங்க. சக்கரை பொங்கல் பிள்ளையாருக்கு சக்கரை பொங்கல் வச்சோம், நல்லா அழகாக பொங்கிருச்சு. அதுக்கப்புறம் அரிசி சாமி கும்பிட்டு அரிசி போட்டு இப்போ சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு பருப்பெல்லாம் போட்டு வேக வச்சு ஒரு அரை மணி நேரத்தில் பொங்க வச்சாச்சுங்க. எங்கள் மணி 6 மணி ஆகிப்போச்சு. கடைக்கு நாங்கள் ஒரு கடை வச்சுருக்கோம்ல, கடைக்கு போய் தீபம் போட்டு அப்புறம் வீட்டுக்கு தீபம் போட்டாச்சுங்க. அப்புறம் மணி அப்புறம் 10 மணிக்காட்ட தான் கோயிலை பூசியாச்சு. இன்றைக்கி கிருத்திங்கல்ல, எங்கள் ஊரில் வந்து பழனியாண்டவர் கோயில் இருக்குது. அப்புறம் அங்கே போய் எல்லாம் பூசையெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக தான் இங்கே வந்து பண்ணாங்க. இங்கே பண்ணுறபோது பார்த்தீங்கன்னா மணி 10. இங்கே கூம்பணிக்கு கூம்பு தாண்டுவாங்க. போய் வச்சு தீபம் வச்சுட்டு தீபத்திலே பற்றிட்டு அப்போ அங்கே அந்த பக்கம் தட்டு வச்சுருப்பாங்க பாருங்கள். தட்டில் போய் சுற்றி சோளத்தட்டு சுற்றி கொண்டு போய் ஃபுல்லு நல்லா பற்ற வச்சுருவாங்க. ஃபுல்லு எரியும். கொஞ்சம் எரிஞ்ச ஒருபடி எல்லாம் தாண்டுவாங்க. நல்லா அந்த குளிருக்கு அந்த சூட்டில் நிற்கிறதுக்கு வெது வெதுன்னு நல்லா இருந்தது. குளிர் காயிற மாதிரி நல்லா இருந்தது. கொஞ்சம் எரிஞ்சிருச்சா நீ எல்லாம் லைனாக ஒரு 5-6 பேர் தாண்டுவாங்க. ஃபுல்லு தீ அணைஞ்சதுக்கப்புறமும் ஒரு 3 டைம் தாண்டுவாங்க. இப்போ பாருங்கள் தாண்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தீ அப்படி தாண்டிட்டு தட்டு தானே உங்களுக்கு அதிகமாக தீ தாங்காதுல்ல, சீக்கிரம் எரிஞ்சிரும். இப்போ பாருங்கள் தாண்டுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் அப்பா வீட்டு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எங்கேயும் பண்ணுறது இல்லைங்க. என்ன கூம்புக்கு கோயிலுக்கு போவாங்க, 3 நாளைக்கு தீபம் வைப்பாங்க, அவ்வளோதான். இப்போ ஒவ்வொரு கோயிலும் அவசியம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இங்கே தான் வந்து இந்த மாதிரி கூம்பு தாண்டுவாங்க. ஆனால் இது எல்லா ஊர்லேயும் இப்படி தாண்டுறாங்களா என்னன்னு தெரில, இங்கே இப்படி தாண்டுறாங்க. தீ அப்படி பாதி தீ எரி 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 எரிய தாண்டுவாங்க. அப்புறம் மறுபடியும் 3 டைம் தாண்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லு தீயை அணைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாம் எரியாதெல்லாம் நல்லா எரிய வச்சு களைச்சிட்டு பொறுக்காக தாண்டுவாங்க.
எங்கள் ஊர்லேயும் இப்படியெல்லாம் கூம்புக்கு இந்த மாதிரியெல்லாம் தாண்டுவாங்களாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கூம்பு வைக்கிறது இன்றைக்கி வைக்கிறதா நாளைக்கு வைக்கிறதா ஒரே சந்தேகமாகவே இருந்தது. ஏன்னா ஒரே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததா, அப்படியே சாயங்காலம் கொஞ்சம் அப்படியே வெட்டா போடாமல் மழை பெய்யாமல் இருந்ததா, அப்போ அப்படியே பண்ணிக்கிட்டாங்க. இல்லாட்டி அப்புறம் வைக்கிறது டவுட்டு தான். நாளைக்கு வச்சுக்கலாம், வெள்ளிக்கிழமை கூம்பா திங்கக்கிழமை இந்த சனிக்கிழமை வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தாங்க. இருந்தாலும் மழை இல்லைங்காட்டிக்கு அவ்வளோ சௌகரியமாக பண்ணியாச்சு. அப்போது மணி 10 மணி ஆகிப்போச்சு. எப்போவுமே லேட் ஆயிரும். மணி 10 மணி ஆகிப்போச்சு. ஒரு பசங்கெல்லாம் தூங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும்தான் வந்தோம். இப்போ பாரு தீயெல்லாம் எரிஞ்சு அணைஞ்ச பிற்பாடு மறுபடியும் ஒரு 3 டைம் தாண்டுவாங்க. நான் முதற்கெல்லாம் வீடியோ அதிகமாக போடலிங்க. இப்போ ஏதோ வீடியோ கொஞ்சம் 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 போடுறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ அடிக்க வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். முதற்கால சும்மா ஷார்ட்ஸ் தான் அப்பப்போ அப்பப்போ போட்டிருந்தேன். அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு வீடியோவாக போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. தீ அப்புறம் அணைஞ்சிருச்சுல்ல, அணைஞ்சதுக்கப்புறம் 3 டைம் தாண்டிட்டோங்க. அப்போ அந்த தீயை வருங்க, அப்போ கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அப்போ அதை திண்ணீரை எடுத்துட்டுவோம். ஆமாம், அந்த சாம்பலை திண்ணீர். தேங்க்யூங்க. இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.